அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற முல்லை அரும்பு செடி தான் பார்க்க போகிறோம். நான் டிசம்பர் ரெண்டில் வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. நிறைய எல்லா பிரான்ச்சஸ்லையுமே நிறைய மொட்டு வந்திருக்கு. நான் இதுக்கு ரெகுலராக வந்து வாரந்தோறும் ஒரு வாரம் ஆர்கானிக், இன்னொரு வாரம் இன்ஆர்கானிக் இந்த மாதிரி தான் நான் ஃபெர்டிலைசர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த தோட்டத்தில் இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்ச செடி வந்து இந்த முல்லை அரும்பு பிளான்ட் தான். ஏன்னா நான் இந்த செடி வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் ரொம்ப தேடி தேடி பார்த்து வாங்கின செடி. எங்கள் ஊரில் எல்லாம் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் இந்த செடி வந்து யாருக்குமே தெரியாது இப்படி ஒரு செடி இருக்குன்னு. நான் இது வந்து ரூபா கார்டனில் தான் இந்த வீடியோ பார்த்தேன், முல்லை அரும்பு பிளான்ட்டு. ஸோ அந்த டைம்லேருந்தே நான் இது வந்து ஆன்லைனில் கிடக் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு நர்சரியில் எனக்கு அனுப்பி தந்தாங்க. ஒரு ஸ்டெம் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் வச்சு அப்படி ஆறு ஆறு பிளான்ட் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு சிங்கிள் ரூட்டு தான் இருந்துச்சு. எனக்கு அதே வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ரொம்ப நம்பிக்கையோடு நான் அந்த செடியை வளர்த்தேன். எனக்கு அதுக்கப்புறம் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்தா தெரியும், அதில் ஆறு பிளான்ட் வச்சுருப்பேன். அந்த ஆறு பிளான்ட்டில் இப்போ நான் மூணு பிளான்ட் தான் வச்சுருக்கேன். ஏன்னா என்னால் பூ பறிக்க முடியாமல் பூவெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னு என்னோடய ஆஃபீஸில் இருக்க ஒரு ஸ்டாஃபுக்கு அவங்க வீட்டில் வந்து நான் கொடுத்துட்டேன். இப்போ எங்கிட்ட மூணு பிளான்ட் தான் இருக்குது. மூணுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. நான் வந்து இது ரொம்ப ஷார்ட்டாக ப்ரூன் பண்ணி விட்டுருந்தேன். ஒரு ஒன்றரை அடி ஹைட்டு தான் இருக்கும். ஸோ என்னை வீட்டில் வந்து இது பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஒரு டூ வீக்ஸுக்கு அப்புறம் தான் இதில் வந்து துளிர் வர ஆரம்பிச்சுது. இப்போ வந்து நல்லா வளர்ந்துருக்கு. எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே நிறைய மொட்டை இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் நிறைய பூ பூத்ததுக்கப்புறம் இதோட வீடியோஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த செடிக்கு இது வரைக்கும் நான் வாங்கி வச்சு ஒரு மூணு நாலு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இதில் எந்த ஒரு பெஸ்ட்டு அஃபெக்ட்டுமே வந்ததில்லை. அது நான் ரெகுலராக பெஸ்டிசைடு கொடுக்குறனால என்னமோ தெரியல. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதுலெல்லாம் அம்மை நோய் மாதிரி வருது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு இது வரைக்கும் இதில் எந்த ஒரு டிசீஸும் அட்டாக் பண்ணதில்லை. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் கட் பண்ணி மட்டும் விட்டால் போதும், நிறைய மொட்டு வரும். இப்போ வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி ஒரு நைன் மந்த்ஸ் வரைக்கும் நல்லா பூ இருக்கும். எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட இந்த செடியை வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இப்படி ஒரு செடி இருக்கா, இது என்ன? ஏன்னா அந்த அளவுக்கு பஞ்சு பஞ்சாக மொட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு செடி நாங்கள் பார்த்தது இல்லையே அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஸோ முல்லை அரும்பு செடின்னு சொன்னாலும் அவங்களுக்கு யாருக்கும் அது என்ன பிளான்ட்டுன்னே தெரியல. அந்த மாதிரி தான் இங்கே எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. எந்த நர்சரியிலையுமே இது எங்கள் ஊரில் கிடைக்கல. ஸோ அதனால தான் நான் இது வந்து சென்னையில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இப்போதைக்கும் இது வந்து இங்கே அவைலபிள் கிடை கிடையாது. ஸோ இந்த செடியிலையுமே நான் நிறைய பதியம் வச்சு நிறைய ஸ்டாஃப்ஸுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். நிறைய வீட்டில் இப்போது எங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட ரெண்டு மூணு பேர் வீட்டில் இது இருக்குது. பட் இந்த செடி வந்து படிய பதியம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஆகுது நல்லா வேர் போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஓரளவுக்கு வளர தொடங்கிச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூஸாக மொட்டு வந்துட்டு இருக்குது. பட் நம் நார்மல் ஜாஸ்மின் மாதிரி கிடையாது, ரொம்ப லேட் ஆகுது வேர் வர்றதுக்கே. எவ்வளவு லீவ்ஸு அப்படியெல்லாம் வந்தாலுமே ரூட் வந்து கொஞ்சம் மெல்ல மெல்லமாக தான் வருது. ரொம்ப பொறுமையாக இருந்து தான் இதுக்கு வந்து நம்ம பதியம் எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.